நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NadarTodayTVயை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
குறிப்பா வந்து கொங்கு மண்டலத்துல மட்டும்தான் நாடார்களோட அரசியல் அங்கீகாரம் பறிக்கப்படுதுன்னு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. சொல்றீங்க கொங்கு மண்டலத்துல மட்டும்தான் நாடார்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள் சொல்றீங்க. ஆனா இன்னைக்கு தொடர்ந்து பாத்தீங்கன்னா தமிழகம் முழுவதுமே அரசியல் ரீதியாக நாடார் சமுதாய மக்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள் தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இன்றைக்கு நம்மளோட பாப்புலேஷன் கணக்கு பிரகாரம் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு முப்பது எம்எல்ஏ நம்ம இருக்கணும் இல்லையா?
ஆமா, நிச்சயமா.
ஒரு முப்பது எம்எல்ஏ நம்மகிட்ட இருக்கணும் நம்மளோட பாப்புலேஷனுக்கு. இன்னைக்கு நம்ம எத்தனை பேர் இருக்கிறோம்? மிக குறைந்த எம்எல்ஏ தான் இருக்கிறோம்.
பதிமூணு பேர் பதிமூணு பேர் இருக்கோம்.
எம் அதான் சொல்றேன், குறைந்த எம்எல்ஏ தான் நம்ம வந்து அந்த அதாவது சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க. அப்போ அந்த நிலைமை தான் இருக்கு. அப்படி இருக்க சூழ்நிலையில நீங்க இந்த மாதிரி ஒரு ஒரு கட்சி அமைப்பு தொடங்க போறேன்னு சொல்றீங்க. ஒட்டுமொத்தமாக தமிழகம் முழுவதுமே நாடார்களுடைய அரசியல் அங்கீகாரம் பறிக்கப்படுதுன்னு தான் நம்ம தொடர்ந்து வந்து பறிக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது.
இல்லை, இதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக கொங்கு மண்டலத்தில் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ இப்போ ஆல்ரெடி உரிமைகள் வந்து இருக்கக்கூடிய தென் மாவட்டங்கள், வட மாவட்டங்கள்லையும் நாடார் சமுதாயத்துக்கான உரிமைகள் மறுக்கப்பட்டு வருகின்றது. இதுவும் ஒரு காரணம் நாங்கள் கட்சி தொடங்குறதுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா நாடார் சமுதாயத்தின் தலைவர்கள் என்று சொல்பவர்கள், அரசியல் கட்சி வைத்திருப்பவர்கள் அனைவரும் சமுதாயத்துக்காக நிற்க மாட்டேங்கிறாங்க. அவர்களுடைய தொழிலை காப்பாற்றிக் கொள்ளவும், சொத்துக்களை காப்பாற்றிக் கொள்ளவும், அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு தேடிக்கொள்ளவும் தான் கட்சியை நடத்தி வருகின்றார்கள், சங்கம் நடத்தி வருகின்றார்கள். பல்வேறு உயர்நிலை பொறுப்புகளில் இருந்தாலும் கூட அரசியல் அங்கீகாரம் நாடார் சமுதாயத்துக்கு மறுக்கப்பட்டு வருவதால் குறைஞ்சபட்சம் ஒரு முப்பது டு முப்பத்தஞ்சு நாடார் சமுதாயத்தை சேர்ந்த எம்எல்ஏக்கள் இருக்க வேண்டும். குறைஞ்சபட்சம் ஒரு ஏழு டு எட்டு நாடார் சமுதாயத்தை சேர்ந்த எம்பிக்கள் இருக்க வேண்டும். அமைச்சர்கள் குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு பேராச்சும் இருக்கணும். ஆனால் நம்ம நாடார் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் பாதி பேர் என்ன பண்ணிடுறாங்க, திமுகவுக்கு ஆதரவுன்றாங்க. மீதி பேர் என்ன பண்ணிடுறாங்க, அதிமுகவுக்குன்றாங்க. இந்த நாடார் சங்கங்கள் வைத்திருப்பவர்கள் அரசியல் சார்பற்ற கட்சின்னு வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் பார்த்தீங்கன்னா அந்த சமயத்துல யார் காசு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ஆதரவுன்னு சொல்லிடுவாங்க. ஒன்றும் இல்லை, கொங்கு மண்டல பகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குணால நாடார்கள் அவர்களுக்கு அரசு விழா எடுக்கணும், நினைவு குணாளன் நாடார் அவர்களுக்கு நினைவு மண்டபம் அமைக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பல வருடமாக நாங்கள் வந்து குரல் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த அரசியல் அங்கீகாரம் இல்லாதனால வந்து பார்த்தீங்கன்னா, எம்எல்ஏக்கள் இல்லாதனால பார்த்தீங்கன்னா அந்த நினைவு மண்டபம் அமைக்க மாட்டேங்கிறாங்க, அரசு விழாவை எடுக்க மாட்டேங்கிறாங்க. நாங்கள் என்ன கேட்குறோம், குணாளன் நாடாருக்கு மட்டும் கேட்கல, இப்போ தீரன் சின்னமலைக்கு அரசு விழா எடுக்கிறாங்க. அவரோட தூக்கிலிடப்பட்ட பதினெட்டு பேருக்கும் அரசு விழா எடுக்கணும் அப்படிங்கிறத நாங்கள் வந்து கோரிக்கை வைக்கிறோம். ஆனால் அங்கு கொங்கு மண்டலத்தை பொறுத்த வரையில் எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், அமைச்சர்கள் அனைவரும் கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்தவர்களாக இருப்பதால் இவர்களுக்கு மணிமண்டபம் கட்டி கொடுத்தால் அதை அந்த நினைவு சின்னத்தை வைத்து எங்கு கொங்கு மண்டலத்தில் நாடார் சமுதாயம் ஓரணியாக திரண்டு விடுமோ என்ற அச்சத்தின் காரணமாக இங்கே குணாளன் நாடாருக்கு சிலை வைப்பது தொடர்ந்து மறுக்கப்பட்டு வருகிறது. அரசு விழாவா எடு எடுப்பதற்கு மறு மறுக்கின்றார்கள். தீரன் சின்னையோடு தீரன் சின்னமலையோடு உற்ற தோழனாக விளங்கியவர் தான் குணாளன் நாடார். தீரன் சின்னமலையும் குணாளன் நாடார் இருவரும் இந்திய நாட்டின் சுதந்திரத்திற்காக தன் இன்னுயிரை விட்டவர்கள். சங்ககிரி மலைக்கோட்டையில் தூக்கிலிடப்பட்டவர்கள். தீரன் சின்னமலைக்கு கொடுக்கக்கூடிய அங்கீகாரம் ஏன் குணாளன் நாடாருக்கு கிடைக்கவில்லை? இதுதான் அரசியல் அதிகாரம். இந்த அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி தான் அவர்கள் தீரன் சின்னமலைக்கு நினைவு மண்டபம் அமைத்துள்ளார்கள், அரசு விழாவாக எடுத்துள்ளார்கள். நீங்க நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் சங்ககிரி மலைக்கோட்டையில் குணாளன் நாடாருக்கு வீர வணக்கம் செலுத்த முடியாது, அந்த நிலைமைதான் இருக்கின்றது. சேலம் மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் சென்ற வருடம் பல நாடார் சங்கங்கள் மனு கொடுத்தன. ஆனால் யாருக்கும் அனுமதி கிடையாது. கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு, அதாவது தீரன் சின்னமலைக்கு வீர வணக்கம் செலுத்த அனுமதி அளிக்கப்பட்டது. குணாளன் நாடார் அவர் நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர் என்ற ஒரே காரணத்திற்காக அனுமதி மறுக்கப்படுகிறது. இப்ப வரைக்கும் நான் கொடுத்த நான் கொடுத்தேன் நான் கொடுத்த மனுவுக்கே இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் சேலம் மாவட்ட ஆட்சியர் அவர்களோ, சங்ககிரி வருவாய் கோட்டாட்சியர் அவர்களோ, சங்ககிரி வருவாய் வட்டாட்சியர் அவர்களோ இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஒரே இடத்தில் தானே தூக்கிலிட்டார்கள். இருவரும் இந்திய நாட்டின் சுதந்திரத்திற்காகத்தானே போ போராடினார்கள். தன்னுடைய உயிரை விட்டார்கள். ஒரே நாளில் ஒரே இடத்தில் தானே உயிரை விட்டாங்க. நீங்க தீரன் சின்னமலைக்கு விழா எடுக்கக்கூடிய திமுக அதிமுக அரசுகள் ஏன் குணால நாடாருக்கு எடுக்கவில்லை? அவரோடு தீரன் சின்னமலை அவர்களோடு தூக்கிலிடப்பட்ட பதினெட்டு பேர் பதினெட்டு பேர்களுக்கும் அரசு விழாவாக எடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. ஆனால் கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், அமைச்சர்களாக இருப்பதால் தீரன் சின்னமலைக்கு மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அரசு விழா எடுக்கிறாங்க, எல்லாத்தையும் பண்றாங்க. இது இதுதான் வந்து நாங்கள் வந்து கட்சி தொடங்குறதுக்கும் ஒரு காரணமா சொல்றோம். இதே போல நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தொடர்ந்து வஞ்சிக்கப்பட்டு வந்தால் நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் இனி தொழில் செய்ய முடியாது என்ற மோசமான நிலைமை உருவாகிவிடும். பல்வேறு நம்ம நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் செய்து வரும் தொழிலை அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி மிரட்டி வருகின்றார்கள். நாடார் சமுதாயத்தின் கோயில்களை, குலதெய்வ கோயில்களை கவுண்டர் சமுதாயத்தினர் அபகரித்து வருகின்றார்கள். நாடார் சமுதாயத்தின் விவசாய நிலங்களை அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி புடுங்கி வருகின்றார்கள். ராசிபுரம் வட்டம் புதுப்பட்டிங்கிற ஒரு கிராமத்துல நாடார் சமுதாயத்தின் இடத்தை அபகரிக்க வேண்டும் என்ற கெட்ட நோக்கத்தோடு முத்தையம்மாள் கல்லூரி தாளாளர் ஆர் எம் டி துரைசாமி என்பவரின் தூண்டுதலின் பேரில் வீட்டிற்கு செல்லும் நம்ம நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் வீட்டிற்கு செல்லும் வழியில் இருநூறு கிலோ முந்நூறு கிலோ கற்களை அடைத்து தொடர்ந்து பிரச்சனை செய்து வருகின்றார்கள். நம்ம நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் ராசிபுரம் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார்கள். ராசிபுரம் டிஎஸ்பி அவர்களிடம் புகார் கொடுத்தார்கள். நாமகிரிப்பேட்டை காவல் ஆய்வாளரிடம் புகார் கொடுத்தார்கள். நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் புகார் கொடுத்தார்கள். நாமக்கல் காவல் கண்காணிப்பாளர் அவர்களிடம் புகார் கொடுத்தார்கள். யாருமே எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. காரணம், நாமகிரிப்பேட்டை காவல் ஆய்வாளர் திருமதி அம்பிகா அவர்களும் ராசிபுரம் காவல் துணை கண்காணிப்பாளர் திரு விஜயகுமார் அவர்களும் எம்பி ராஜேஷ்குமார் அவர்களிடமும் ஆர்எம்டி துரைசாமி அவர்களிடம் எந்த ஒரு நட நடவடிக்கையும் எடுக்காமல் அவர்கள் என் என்ன சொல்கின்றார்களோ, அதாவது காவல்துறை அதிகாரிகளும் வருவாய்த்துறை அதிகாரிகளும் திமுகவை சேர்ந்த எம்பி ராஜேஷ்குமார் அவர்களும் ஆர்எம்டி துரைசாமி அவர்களும் சொல்வதைத்தான் கேட்கின்றார்கள். அந்த அளவுக்கு அரசியல் அதிகாரத்தில் அவர்கள் இருப்பதால் நம்ம நாடார் சமுதாயத்தினுடைய சொத்துக்களில் இருந்து எல்லாத்தையும் அபகரிச்சுட்டு வராங்க. இன்னைக்கு நீங்க சொன்னீங்க, தமிழ்நாடு முழுக்கும் தமிழ்நாடு முழுமைக்கும் தொடர்ந்து அரசியல் அங்கீகாரம் மறுக்கப்பட்டு வருகிறதுன்னு சொன்னீங்க. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து கொங்கு மண்டலத்துல பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்கோம். இப்ப தமிழ்நாடு முழுமைக்கும் நாடார் சமுதாயத்தின் அரசியல் அங்கீகாரம் கேள்விக்குறியாகியுள்ளது. இதனால வந்து பாத்தீங்கன்னா நாங்க ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் சேர்த்து தான் நாங்க வந்து அரசியல் கட்சிகள் தொடங்கி இருக்கோம். அந்த அரசியல் கட்சியோட நோக்கம் வந்து பாத்தீங்கன்னா கொங்கு மண்டலம் மட்டுமல்லாமல் தென் மாவட்டத்திலும் சேர்த்து வட மாவட்டங்களையும் சேர்த்து குறைஞ்சபட்சம் முப்பது டு நாற்பது எம்எல் இது எம்எல்ஏக்களை வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து பாடுபட போகிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.